Martin groups Kerala, Assam, சிக்கிம்னு இந்தியா முழுவதுமே எங்க பேரிடர் வந்தாலும் நாங்க இருக்கோம் பாத்துக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மாதிரி இருக்கு. அவங்க ஒவ்வொரு தடவையும் வந்து மக்களை பார்த்துக்கும் போது புதுச்சேரியில ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு பகுதி. ஏன்னா இந்த ஃபெங்கல் புயலால நம்ம யாருமே எதிர்பார்க்கல. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரின்னு பல இடங்களை வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு. இந்த ஃபெங்கல் புயல் வந்த உடனே அடுத்த நாள் அந்த ஸ்பாட்டுக்கே போய் அங்க இருக்க மக்களை நேரடியா பார்த்து அவங்களுக்கு என்னென்ன அடிப்படைகள் தேவைகள் வேணும் அப்படிங்கிறத உடனடியாக சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய மனசு இப்படிப்பட்ட பெரிய மனுஷங்களுக்கு இருக்கணும். அப்பதான் நம்ம எல்லாரும் நல்லா இருக்க முடியும். அதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. நமது ஃபெங்கல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரண பொருள் வழங்கும் நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். திருப்புவனை எம்எல்ஏ அவர்கள் மிஸ்டர் பி அங்காளன், உழவர்கரை எம்எல்ஏ அவர்கள் மிஸ்டர் எம் சிவசங்கர், காலாபேட் எம்எல்ஏ அவர்கள் mister P ML Kalyanasundaram, Nellithope MLA அவர்கள் mister Vivian Richards Johnkumar, Kamaraj Nagar MLA mister A Johnkumar அவர்கள். சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். மற்றும் managing director of Martin groups mister Jose Charles Martin அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். Director of Martin groups miss Lima Rose Martin அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். ஃபாதர் மகிமை அவர்கள் லீமா மேம் அவர்களுக்கும் சார்லஸ் அவர்களுக்கும் அன்புடன் ஒரு பொக்கே வழங்குறாரு. Thank you so much sir. நம்ம பண்பாட்டுப்படி எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சாலும் குத்து விளக்கு ஏற்றி மங்களகரமாக ஆரம்பிச்சாதான் நமக்கு மன நிறைவாக இருக்கும். அந்த வகையில் இப்போ குத்து விளக்கு ஏற்றுறதுக்காக மிஸ் லீமா மேம் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். கிட்டத்தட்ட 5 கோடி மதிப்புள்ள நிவாரண தொகையை 70,000 குடும்பங்களுக்கு வந்து வழங்க இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியும் நம்ம சொல்லிக்கணும். சார்லஸ் சார் அவர்களை மரியாதைக்குரிய விதமா வந்துட்டு அவங்களுக்கு ஒரு சாக்லேட் மாலை அணிவதற்காக வராங்க. திரு ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களின் நற்சேவை மலர் அப்படிங்கிற புத்தகத்தை இங்க வெளியிடுறாங்க. வெற்றியின் ஒரு பகுதியை சமுதாயத்திற்கு கொடுப்பது கடமை அப்படிங்கிற மாதிரி தான் தலைப்புல எழுதியிருக்காங்க. சொக்கநாதன் அவர்களுக்கு லீமா மேம் ஷால் அணிந்து கௌரவிக்கிறாங்க. Shawl to mister A Johnkumar MLA of Kamaraj Nagar. Mister P ML Kalyana Sundaram MLA அவர்களுக்கு ஷால் வழங்கப்படுகிறது. மிஸ்டர் பி அங்காளன் எம்எல்ஏ அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அடுத்ததாக mister Vivian Richard sir Johnkumar அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. விவிலியன் ரிச்சர்ட்ஸ் தான் வந்து யங்கஸ்ட் எம்எல்ஏ இன் இந்தியாவா. So that is actually a great thing. Leema ma'am அவர்களை அன்புடன் அழைக்கிறேன் ஃபாதர் மகிமை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துவதற்கு.
சார்லஸ் சார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. திருப்புவன எம்எல்ஏ அவர்கள் மிஸ்டர் பி அங்காளன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
புதுச்சேரி மாநில மக்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து உங்களுடைய யூடியூப்பை நாங்கள் தினந்தோறும் பார்த்துக் கொண்டிருந்தேன். இந்த ஒரு மத கிட்ட ஒரு 15 யூடியூப் பார்த்தேன். ஒவ்வொருவரும் நம்ம பிரமிக்க வகையில இந்த மாநிலம் அந்த மாநிலம் என்றாமல் இந்த இந்தியா முழுவதும் உங்களுடைய பயணங்கள், உங்களுடைய மக்கள் மீது வைத்துள்ள அன்பு, இது எல்லாம் வெளிக்கொணர் வகத்திலே எல்லாம் எங்க பாதிப்பு ஏற்பட்டாலும் அங்கே உங்களுடைய நிகழ்வை நாங்கள் கண்டுகளித்தோம். இப்படி ஒரு நிகழ்ச்சி எவ்வளவுதான் பணம் காசு இருந்தால் அவளுக்கு செய்கின்ற ஒரு எண்ணங்களும் மன ஆறுதலும் வர வேண்டும். புதுவை மாநிலத்தில் போய் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் இப்போதுதான் ஆரம்பித்திருக்கின்றோம். இதெல்லாம் புதுவை மாநிலத்துக்கு ஒரு புதிய முயற்சி. இந்த முயற்சி எதிர்கால அரசியலிலே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்கு இது அடிப்படையாக இருக்க வேண்டும் என்று நான் கருதுகின்றேன். உங்களை மீண்டும் ஒரு முறை இந்த மாநிலத்துக்கு வருகை புரிந்து இந்த மக்களுக்கு செய்கின்ற சேவைகளை எண்ணி மகிழ்ச்சி அடைந்து மீண்டும் ஒரு முறை உங்களை அனைவரையும் இருகரம் கூப்பி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக காலாபேட் எம்எல்ஏ அவர்கள் மிஸ்டர் PML Kalyana Sundaram அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
இந்த மார்டின் குரூப்பினுடைய ஊழியர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு தேர்தலுக்கு மட்டும் நாங்கள் புதுவையை சிங்கப்பூராக மாற்றுவோம் என்று சொல்வார்கள். ஆனால் யாரும் மாற்றது கிடையாது. ஆனா நம்முடைய அருமை சகோதரர் வந்து புதுச்சேரியை பார்த்தவொடனே இதை நான் வந்து துபாயா மாத்தணும் அப்படின்னு நம்ம அருமை சகோதரர் சொல்லியிருக்காரு. மகிழ்ச்சியா இருக்குது, உண்மையிலே பெரிய மகிழ்ச்சியா இருக்குது. புதுவையை இருக்கின்ற சாமிகள் எல்லாம் ஆண்டு விட்டார்கள். ஒரு மாற்றம் உருவாகணும், புதுச்சேரி மக்களுக்கு ஒரு மாற்றம் உருவாக்கணும், ஒரு முன்னேற்றம் வரணும். அதான் எங்களுடைய எண்ணங்கள். புதுச்சேரியில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று சொன்னால் ஒரு நல்ல இளைஞன் கையிலே கொடுக்க வேண்டும் என்று என்னுடைய மனமார்ந்த வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக காமராஜ் நகர் எம்எல்ஏ அவர்கள் மிஸ்டர் ஏ ஜான்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
என் அருமை தாய்மார்களே, என் அருமை பெரியோர்களே, உங்கள் அனைவரையும் இந்த அற்புதமான மாலை வேளையில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் பேச வேண்டிய சப்ஜெக்ட் எல்லாம் வந்து கல்யாண சுந்தரம் அவர்களே பேசிட்டாரு. எனக்கு ஒரே விஷயந்தான் சொல்லுவேன். என்னுடைய இதய தெய்வத்தின் மகன் பேர் வந்து பேர்லேயே வந்து போச்சு, charles martin அவர்கள். சி என்றால் சார்லஸ் என்றால் சி, மார்டின் என்றால் எம், சிஎம். அது பேர்லேயே வந்து போச்சு. அதனுடைய நிகழ்வுகள் கட்டாயபுரமாக நடக்கும். நான் இன்னைக்கு வந்து எம்எல்ஏவா நானும் என் பிள்ளையும் ரிச்சர்ட்சன் இங்கே வந்து எம்எல்ஏவாக இருக்கிறேன்னா என்னுடைய இதய தெய்வம் மரியாதைக்குரிய சாண்டியோ மார்டின் அவர்கள் தான் என்பதை எந்த நேரத்திலும் சொல்லிக்கொள்வேன். அதுதான் நான் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நாங்கள் போய் என்னுடைய பாஸ்ட்டை போய் கேட்குறோம், ஐயா நீங்கள் எல்லா ஸ்டேட்டுக்கும் வாரி வாரி வந்து சிஎஸ்ஆர் ஃபண்ட் வந்து கொடுக்குறீங்க, எங்கள் பாண்டிச்சேரி ஒரு சின்ன மாநிலம், இந்த மாநிலத்தில் நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யணும், எங்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிறதுக்கு உங்கள் பிள்ளைய எங்களுக்கு வந்து அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அவர் அவ்வளோ சீக்கிரத்தில் ஒத்துக்கொள்ளலை. அவர்கிட்ட பல முறை ரிக்வஸ்ட் பண்ணி கடைசியாக நான், அப்புறம் என்னுடைய மகன், அப்புறம் கல்யாண சுந்தரம், அப்புறம் சிவசங்கர், அப்புறம் வந்து அங்காளன், இவங்கெல்லாம் போய் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணோம். கடைசியாக வந்து சரி அனுப்பிச்சி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்றைக்கி அவர் வந்து பாண்டிச்சேரியில் வந்து எல்லா பகுதியிலையும் எந்த பிரச்சனை தொட்டாலும் ஒரு கலக்குறாங்க. அவர் பேசுகிற விதத்தை பார்த்துட்டு எல்லாரும் வந்து மிகப்பெரிய அரசியல்வாதிகள்லாம் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் பல கனவு கண்டவங்களாம் ரொம்ப வந்து வெக்ஸாகி போய் கண்டபடி வந்து பேட்டி கொடுக்குறாங்க. எவ்வளோ வேணாலும் திட்டுங்க, எப்படி வேணாலும் பாருங்கன்னு சொல்லிட்டு நானும் சொல்லிட்டேன். ஒரு சிறந்த மனிதர் இங்கே கூட்டின்னு வருகிறோம். இன்னைக்கு நம்முடைய பாண்டிச்சேரிக்கு மட்டும் கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய் அளவுக்கு இன்னைக்கு நிவாரண நிதியை வந்து இன்னைக்கு ஒதுக்கி இருக்கிறாருன்னா, யாராவது ஒரு ஆள் இங்க பாண்டிச்சேரியில் ஒரு 50 லட்சத்தை எடுத்து விட முடியுமா? எல்லாம் இங்க இருந்து சம்பாரிச்சு சம்பாரிச்சு அவங்கவுங்களாம் கல்லா கட்டின்னு போறதான் மிச்சம். ஆனா எங்க ஆள் இங்க வந்திருக்கிறாரு, ஒரு பைசா அவர் சம்பாதிக்கணும் அவசியம் இல்லை. எல்லாரும் அவங்கவுங்க கல்லாப்பட்டி சுருட்டு தான் இங்க உண்டு. ஆனா எங்கால் அவர் சம்பாரிச்சு வச்சதை 100 தலைமுறைக்கு சம்பாரிச்சு வச்சுக்கிறார் எங்க ஐயா. அங்கிருந்து கொண்டு வந்து என்னுடைய மக்களுக்கு வந்து செலவு செய்கிறார். ஒரு நாள் ஒன்றுக்கு 14 கோடி ரூபாய் ஜிஎஸ்டி மட்டும் கட்டுறாங்க. ஒரு வருடத்திற்கு 5050 கோடிக்கு மேல ஒரு வருஷத்துக்கு ஜிஎஸ்டி கட்டக்கூடிய நிறுவனம். அதாவது நம்ம பாண்டிச்சேரி பட்ஜெட்ல பாதி பட்ஜெட் காசு அவங்க ஜிஎஸ்டி கட்டுறது மட்டும். அப்படின்னா எவ்வளவு பெரிய ஸ்தானத்துல இருக்கிறார் பாருங்க. அவரை மாதிரி இங்க ஒரு ஆளை நம்ம மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு தான் நாங்கள் கூட்டு வந்துக்கிறோம். என்னுடைய இதய தெய்வமான சாண்டிய மார்டின் அவர்களின் புதல்வரை நீங்கள் என்றென்றும் அவருக்கு ஆதரவு தரும்படி உங்கள் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக the director of Martin Groups Miss Lima Rose Martin அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
இங்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். கடந்த 10 நாட்களுக்கு முன் ஃபெஞ்சல் புயல் அதிக அளவில் பாதிக்கப்பட்ட பாண்டிச்சேரி, விழுப்புரம், கடலூர் பகுதி மக்களின் துயரை துடைக்க மார்டின் குழுமம் சார்பாக நிவாரண உதவிகள் தொடங்கி வழங்கி வருகிறோம். இந்த பகுதி மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் விதமாக எங்களது மார்டின் குழுமம் சார்பாக இன்று 5 கோடி ரூபாய்க்கு மதிப்பிலான நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகிறோம். இதன் மூலம் 80,000 குடும்பங்களுக்கு பயன்பெறும். பாண்டிச்சேரி, விழுப்புரம், கடலூர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதி மக்களின் இயல்பு நிலை மீட்டெடுக்க உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன். இயற்கை பேரிடர் காலங்களில் எங்களது பங்களிப்பின் மூலமாக நாங்கள் சார்ந்த இந்த சமூகத்திற்கு செய்யும் தன்னலமற்ற சேவைகளை இதனை கருதுகிறோம். பொதுவாக தேவைப்படுபவர்களுக்கு தேவைப்படும் நேரங்களில் உதவுவது எப்போதும் முக்கியத்துவம் பெறுகிறது. ஆகவே பொதுமக்களுக்கும் பயனாளிகளுக்கும் வகையில் சமூக பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறோம். இயற்கை பேரிடர் காலங்களில் நம்மை ஆளும் அரசாங்கத்திற்கும் பொதுமக்களுக்கும் என்றும் எங்களது மார்டின் குழுமம் உறுதுணையாக இருக்கும் என்று உறுதி கூறுகிறேன். எனவே எங்களது மார்டின் குழுமம் இயற்கை பேரிடர் காலங்களில் மக்களோடு மக்களாக நின்றிருக்கிறோம். இனிமேலும் தொடர்ந்து மக்களுக்கு துணையாக நிற்போம் என்று உறுதி கூறுகிறேன். நமது சமுதாயத்தை மேம்படுத்துவதற்கு அனைவரும் சிறந்த நல்ல எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு எங்களின் பணி நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எனவே எப்போதும் இப்போ மட்டுமல்ல, எப்போதுமே எல்லா சூழ்நிலையிலும் எங்களது மார்டின் குழும மக்களுக்கு துணையாக இருக்கும் என்று கூறி வருகின்ற தாய்மார்களுக்கும் நன்றியை தெரிவித்து நன்றி உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி மேம். அடுத்ததாக ஃபாத்திமா ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் ஃபாதர் மகிமை அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
பிரியமானவர்களே, வெற்றியின் ஒரு பகுதியை சமுதாயத்தில் கொடுப்பது நமது கடமை என்பதை வாழ்வியல் அறமாக கொண்டிருக்கின்ற திரு மார்டின் குடும்பத்தினர்களுக்கு இந்த பாத்திமா பள்ளியின் சார்பாக பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் இந்த மாலை பொழுதில் கூறிக்கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். திரு சார்லஸ் அவருடைய எண்ணங்களும் அவருடைய கொள்கைகளும் நிச்சயமாக வெற்றி பெறும். ஏனென்றால் இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பள்ளி. இந்த புதுவையின் வரலாற்றில் இது 1941ஆம் ஆண்டு முதல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போன்று இந்த இடத்திற்கு நீங்கள் வருகை தந்திருக்கிறீர்கள். நீங்களும் நிச்சயமாக இந்த புதுவை வரலாற்றில் யாராலும் அழிக்க முடியாத ஒரு வரலாற்றின் பக்கமாக இருப்பீர்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் நீங்கள் செய்து வருகின்ற அனைத்து சமூக சேவைகளுக்கும் நன்றி சொல்லி பாராட்டுகின்றோம். எங்கள் பாத்திமா பள்ளியின் சார்பாக ஆசிரியர் பெருமக்கள் இந்த மலர் கொத்தனை கொடுத்து உங்களுடைய எதிர்கால வாழ்வு சிறப்புற அமைய வாழ்த்துகின்றோம்.
நன்றி, நன்றி சார். அடுத்ததாக managing director of Martin group mister Jose Charles Martin அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அனைத்து ஜீவராசிகளுக்கும் என் தாய்மார்கள், தந்தைமார்கள், குழந்தைமார்கள், என் அம்மா சின்ன வயசுலேருந்து எங்களை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. அதனால் முதல் வணக்கத்தை அவங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் ஜான்குமார் அண்ணன், அவர் எங்கள் அப்பாவோட மிகப்பெரிய ஒரு ரசிகர். நான் எவ்வளோ நண்பர்களை பார்த்துருக்கேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு நண்பர் எங்கள் அப்பா கொடுத்து வச்சிருக்கணும். இரண்டாவது கல்யாணம் சுந்தரம் அண்ணன், மனசு திறந்து அவருக்கு என்ன பட்டுதோ அதை ஓப்பனாக பேசிடுவார். சிவசங்கரன் ஐயா உண்மையாகவே ஒரு பாசத்துக்குரிய, ஒரு அன்புக்குரிய, ஏதாவது நம்ம ஊருக்கு ஏதாவது நல்லது நடந்துடாதான்னு ஏங்கி அதுக்காக அவங்க மக்களுக்காக எது வேணாலும் எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போகக்கூடிய ஒரு மனிதர் அங்காள அண்ணன். இவங்க அனைவரும் மக்களுக்காக ஏதோ ஒன்று செஞ்சே ஆகணும். அவங்களுக்கு மக்கள் மேலே இருக்க பிரியம், அவங்களோட அந்த சூழ்நிலையை எப்படியாச்சும் அவங்க மீண்டு கொண்டு வரணுங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. இவங்களெல்லாம் கண்டிப்பாக என்னோடய ஆதரவு, அன்பு, பாசம் என்றைக்குமே இருக்கும். எங்கள் கம்பெனி மூலமாக என்ன உதவி இருந்தாலும் நாங்கள் இறங்கி செய்யறதுக்கு தயாராகிவிட்டோம். மழை பெஞ்ச அன்னைக்கு அடுத்த நாள் காலையில் வந்திருந்தோம். வந்து ஒரு ஒரு இடமா போனோம், ஒரு ஒரு ஊராக போயிருந்தோம். கஷ்டப்பட்டு உண்மையாகவே அன்னைக்கு மற்றவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த வெள்ளத்தில் உட்காந்து தண்ணி மேலே வரைக்கும் வந்த போது உட்காந்து அதை மோட்டரை போட்டு பம்ப் பண்ணி எடுத்து உண்மையாகவே ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மாதிரி எம்எல்ஏ கேஸ் நான் பார்த்ததும் இல்லை. எல்லோரும் பேசுவாங்க, மேடை பேச்சாக இருக்கும், உண்மையாகவே செயல் பெருசாக இருக்காது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா செயல் அதிகமாக இருக்குது, பேச்சு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி அந்த காமராஜர் நகர் போய் பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் பெருசாக கட்டியிருக்காங்க. அதை வந்து முன்னாடி வந்து அங்கே வந்து ஒரு குளம் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி குளத்தை வந்து மூடி பார்க் கட்டினா அந்த வர தண்ணி எங்கே தான் போகும்? ஸோ இது ஒரு கேள்வியாக இருந்தது. இந்த கேள்விக்கு தான் என்னோடய சிஎஸ்ஆர் டீம் கிட்ட சொல்லி நிமல்ங்கிறவர் வந்து இப்போ ஊர் ஃபுல்லாக இப்போ தமிழ்நாட்டில் குளங்கள், ஓடை, ஏரி எங்கெல்லாம் தண்ணி இல்லாமல் இருக்கோ அதெல்லாம் தூர்வாரி செஞ்சிட்ருக்காரு. அடுத்ததாக பாண்டிச்சேரியில் இதை வந்து கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லி இப்போ அனலைஸ் பண்ணி டோப்போ ஸ்கெட்ச் எடுத்து இப்போ ஸ்டடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அடுத்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியில் இதுதான் எங்களோட ப்ரையாரிட்டியாக வச்சுருக்கோம். அடுத்த வாட்டி வெளில வரும்போது அது எங்கே போய் சேரணுமோ அது அங்கே போய் சேரணும். எல்லோரும் வீட்டுக்கும் வரக்கூடாது. அது குளம் குட்டையில் போய் சேரணும்னா அந்த குளம் குட்டையை வந்து சீர்படுத்தி இந்த பேலன்ஸை வந்து ஈகோ சிஸ்டமை கரெக்ட் பண்ணணும். அது எங்கள் சிஎஸ்ஆர் டீம் வச்சு நாங்கள் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் ஒரு 6 மாதத்தில் 1 இயருக்குள்ளே அது எக்ஸிக்யூட் பண்ணிவிடுவோம். நேற்று கூட ஏஎஃப்டி மில் விஷயமா கூப்பிட்டுருந்தாங்க. நான் சொன்னேன், நாம தொழிலில் இருக்கோம், நம்ம இதுக்கும், பட் அந்த மக்களோட கவலை தெரிஞ்சுது. ஆல்மோஸ்ட் 20,000 பேர் வேலை செஞ்ச இடமா அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரோட குடும்பத்திலும் ஏதோ ஒரு லிங்க், அவங்க காலத்து முன்னோர்கள் யாராவது ஒரு இடத்துல இங்கே வேலை செஞ்சுருக்காங்க. இங்கே இருக்கிற ஒரு எக்கானமிக்கு ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷனாக இருந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது இன்றைக்கி வந்து பாவம் 2000 பேர்த்துக்கு வந்து சம்பளமே கொடுக்காம டெய்லியும் ரோடு ரோடாக அலைஞ்சு எவ்வளோ ஆஃபீஸ் ஆஃபீஸாக ஏறி இறங்கி அவங்க முட்டி தெரிஞ்சது தான் மிச்சமே தவிர நேற்று அவங்க பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருந்தது. வேலை செஞ்சதுக்கு உரிய ஊதியமும் கொடுக்காம இழுக்கடிக்கப்பட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். அதற்காக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஸோ அதுக்காக எங்களால் முடிஞ்ச உதவி ஏதாவது செய்ய முடியுமான்னு சொல்லி நாங்கள் வந்திருக்கோம். இதில் என்னென்னா ஆல்மோஸ்ட் ஒரு 100 கோடி பக்கம் மக்களுக்கே லேபர்ஸ்க்கே ஏதோ கொடுக்க வேண்டிய சம்பளம் பெண்டிங்காக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் கேட்டிருந்தோம். இவ்வளோ பாவம் அவங்களுக்கு குடும்ப குட்டி இருக்குது, அவங்களுக்கும் வாழ்க்கையை ஓட்டணும். இப்படிலாம் இவ்வளோ தூரம் இவ்வளோ வருஷம் வந்து காசு கொடுக்காம வந்தால் வேலை செஞ்சதுக்கு அவங்களுக்கு உண்மையாகவே அவங்க மனசு பாதிக்கப்படுறாங்க. ஸோ அதுக்காக எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் செய்யலாம் வந்திருக்கோம். அப்படி சப்போஸ் அரசாங்கனால எந்த உதவி பண்ண முடியலனால் நாங்கள் எங்களோட கோரிக்கை மூலிமா நாங்கள் ஏதாவது எடுத்து இதை பில்லை எடுத்தோ இல்லை வேற ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணியோ இல்லை மக்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு எது ஒரு நல்ல ஒரு திட்டமாக இருக்குமோ அந்த திட்டத்தை எடுத்து நாங்கள் எங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு ஒத்து வந்தால் நாங்களே கூட எடுத்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாங்கிறது, வேலை வாய்ப்பு கொடுக்குறதுக்கு ப்ளஸ் அவங்களோட பழைய பெண்டிங்கும் நாங்கள் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நேற்று வந்து ப்ரெஸ் மீட்டில் கிளியராக நான் சொல்கிறேன், நான் எடுத்து அதை செய்கிறேன்னு சொல்கிறேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தா அந்த ப்ரெஸ் மீட்டில் கொடுத்த ஒரு வார்த்தையுமே வரல. ஸோ நான் என்ன சொல்கிறேன், ஒன்றும் பயமுறுத்துறீங்கன்னா நேரில் வந்து பயமுறுத்துருங்க. சும்மா ப்ரெஸ்ஸில் போடுறதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்மளை வந்து இந்த சொன்ன விஷயத்த போடாமல் விடாதீங்க. நான் முடியும்னா முடியும்னு சொல்லுவேன், முடியலன்னா முடியலன்னு சொல்லுவேன். அதே மாதிரி ப்ரெஸ்ஸும் தைரியமாக இருங்க. ஏதோ ஒன்று சொன்னால் சொன்னது சொல்லுங்கள். யாரும் இங்கே பேசல, நிறைய அவங்க வாய்ஸ் கேட்கல, அவங்க கஷ்டம்லாம் வெளில வரலன்னு சொல்லி தான் நம்ம பேச வரோம். அப்புறம் நம்ம பேச வந்து போடலைன்னா அப்புறம் என்ன அர்த்தம்? முடிஞ்சால் தைரியமாக போடுங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறோம், உங்களால் முடியலன்னா நாங்கள் எடுத்து பண்ணுறோன்னு ஓப்பனாக சொல்கிறோம். அப்போ நாங்கள் எடுத்து பண்ணுறோன்னா அதை யோசிச்சுட்டு பிளான் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டடி பண்ணிட்டு தான் நாங்கள் சொல்லுவோம். சொல்கிறத அப்புறம் மறைச்சா இது என்ன அரசியலாக இருக்குன்னு எனக்கு புரியல.
புதுச்சேரி அரசியலில் நீங்கள் என்ட்ரி கொடுத்துருக்கீங்க. நீங்கள் உள்ள இன்னும் முழுமையாக இறங்கி வேலை பார்க்கறதுக்கு முன்னாடியே பெரிய அளவில் வந்து எதிர்ப்பும் பெரிய அளவு பேசும் பொருளாக இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க? மக்களுக்கு, புதுச்சேரி மக்களுக்கு உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
நல்ல விஷயம். இப்போதைக்கு அரசியலாக நான் பேச வரல. இந்த வாட்டி நாங்கள் இது வெளில வந்ததுனால நான் வந்து ஒரு எங்கள் ட்ரஸ்ட் மூலிமா நாங்கள் சேவை செய்யறதுக்காக தான் வந்திருக்கோம். அரசியல் பற்றி இப்போதைக்கு எதுவும் பேசுறதுக்கு இல்லை. அது தகுந்த டைமும் ஒரு டைம் வரும்போது அன்றைக்கி இன்றைக்கி வந்து இனிமேல் என்னால் நல்ல உதவிகள் என்னெல்லாம் இங்கே பண்ண முடியுமோ நாங்கள் பண்ணுறோம். உங்களோட ஆதரவு, அன்பு, பாசம் எப்பயுமே எனக்கும் என் மக்களுக்கும் தேவை. நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. இப்போ ஃபெங்கல் புயலால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரண பொருள் வழங்கும் நிகழ்ச்சி நடக்க போகுது. So Jose Charles Martin sir, Leema ma'am மற்றும் ஸ்டேஜ்ல இருக்க எல்லா சிறப்பு விருந்தினர்களையும் ஒரு சேர அன்புடன் அழைக்கிறேன்.